வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃபிளவர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
இன்றைக்கி வந்து காலிஃபிளவர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறிடுச்சு. வெங்காயம் நான் ஒரு 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு முந்திரி வந்து ஒரு 4-5 போட்டிருக்கேன். பூண்டு வந்து ஒரு 4 பல் போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு 5 கிராம்பு ஒன்று போட்டிருக்கேன். சின்ன துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை ஒன்று. நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி 2 தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிடலாம். அது ஆறட்டும். இப்போ வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறிட்டு நம்ம காலிஃப்ளவர் வந்து நான் வெந்நீரில் போட்டு மஞ்சள் போட்டு வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் போட்டுடலாம். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இது அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் சூடாயிரட்டும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் தான் வச்சுக்கணும். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலா வடைலாம் போயிடுச்சு. நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன்.
ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா மசாலாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மல்லியில் லைட்டாக தூவிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.